அனைவருக்கும் வணக்கம். ரத்தத்தாலே எழுதப்பட்ட ஒரு பெண் தெய்வத்தோட கதை இது. தன்னை கொன்ன அண்ணன்களை மட்டும் இல்லாமல் அதற்கு காரணமாக இருந்த ஊரையே பழி தீர்த்து பழிக்கு பழின்னு ரத்த வெள்ளமாக்கிய ஒரு பெண் தெய்வத்தோட கதை தான் இது. யார் இந்த madathi, எதற்காக இவங்க கொலை செய்யப்பட்டாங்க, அதன் பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான கதை என்ன அப்படின்றத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதையோட களம் எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, 400 வருஷத்துக்கு முன்னாடி திருச்செந்தூர்லேருந்து sathankulam போகிற வழியில் இருக்கக்கூடிய பன்னம்பாறை அப்படின்ற இடத்துல இருந்து ஆரம்பிக்குது. இந்த அழகான கிராமத்தில் முருகேச பாண்டியன் முத்துப்பேச்சி அம்மாள் அப்படின்ற தம்பதி இருக்காங்க. இவங்களுக்கு மூத்த ஒரு ஆண் குழந்தையும் இருக்குது. ஆனாலும் முத்து பேச்சிக்கு தனக்கு ஒரு பெண் குழந்தை வேணும் அப்படின்ற ஆசை இருக்குது. இதனால் ஒன்றின் பின் ஒன்றாக வரிசையாக குழந்தை பெற்று எடுக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அமைஞ்சது எல்லாமே ஆண் குழந்தைகள் தான். இப்படி மொத்தம் 7 ஆண் குழந்தைகள் பிறந்துருச்சு. இவங்களுக்கு தனக்கு பெண் குழந்தை இல்லை அப்படின்ற ஏக்கம் அதிகமாகிக்கிட்டே இருக்கிறதால தன்னோட குல சாமியான சுடலை மாட சாமி கிட்ட போய் பிரார்த்தனை செய்கிறாங்க முத்து பேச்சி. என் குலத்தை காத்து நிற்கிற சாமியே, என் மனக்குறைய உன்கிட்ட சொல்லாமல் நான் வேறு யாருக்கிட்ட போய் சொல்லி அழுறது? 7 ஆம்பளை பிள்ளை இருக்குது, ஆனால் கண்ணுக்கு நிறைவா பூவும் பொட்டும் வச்சு பார்க்க ஒரு பொம்பளை பிள்ளை இல்லையேன்ற ஏக்கம் எனக்கு அதிகமாக இருக்குன்றது உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனக்குறைய சுடலை மாட சாமி கிட்ட போய் சொல்லிட்டு வராங்க. அந்த மாடனோட அருளால் அடுத்த வருஷமே இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. தன்னோட குல சாமியான சுடலை மாடன் கருணையால் பிறந்ததால் பிறந்த குழந்தைக்கு மாடத்தின் பேர் வச்சு ரொம்ப செல்லமாக வளர்க்குறாங்க. madathi அப்பா அம்மாவுக்கு மட்டும் செல்லம் இல்லை, தன்னோட 7 அண்ணன்களுக்கும் ரொம்ப செல்லமாக வளர்றா. இப்போ மாடத்திக்கு 10 வயசாகுது. முதல்ல அவங்க அப்பா உடம்பு முடியாமல் இருந்து இறந்து போகிறாரு. அந்த கவலையிலேயே கொஞ்ச நாள்லேயே அவங்க அம்மாவும் இறந்து போகிறாங்க. அப்பா அம்மா இல்லைனாலும் அவங்க அண்ணனுங்க 7 பேரும் மாடத்தியை ரொம்ப செல்லமாக அப்பா அம்மா இல்லாத குறை தெரியாமல் வளர்க்குறாங்க. இப்படி இருக்கும்போது அந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வர அண்ணிமாரும் மாடத்தியை ஒன்றும் சொல்கிறது இல்லை. அவங்களும் ரொம்ப செல்லமாகவும் சந்தோஷமாகவும் மாடத்தியை வச்சுக்கிறாங்க.
அந்த ஊர்லேயே மாடத்தியோட அண்ணன்கள் சொல்கிறது தான் தீர்ப்பு. ஏன்னா அந்த ஊருக்கு அவங்க தான் நாட்டாம பார்த்துட்டு வந்தாங்க. அவங்க தீர்ப்புக்கு அங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் கட்டுப்பட்டாங்க. இப்படி இருக்கும்போது பன்னம்பாறையை சேர்ந்தவங்களுக்கும் பூச்சிக்காடை சேர்ந்தவங்களுக்கும் பிரச்சனை ஏற்படுது. அந்த பிரச்சனையில் மாடத்தியோட மூத்த அண்ணனான கந்தையா பாண்டியன் தான் தீர்ப்பு சொல்லி அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாரு. இப்போ madathi பருவம் அடைகிறா. அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுக்காக அவங்க அண்ணனுங்க மாடத்தியோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஜோசியர்கிட்ட போகிறாங்க. ஜோசியர் ஜாதகத்தை பார்த்துட்டு, இந்த பொண்ணுக்கு ஒரு வருஷம் கழிச்சு தான் கல்யாண கிரகம் வருது, இப்போ கல்யாண கிரகம் இல்லை, அதனால் ஒரு வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இவங்க ஜாதகத்தை வாங்கிட்டு வீட்டில் வந்து நுழையிற அதே சமயத்தில் பூச்சிக்காட்டை சேர்ந்த அருணாச்சல தேவர் அப்படின்றவர் தன்னோட பையனுக்கு மாடத்திய பொன் கேட்டு தாம்பாளத்தட்டோட வந்து நிற்கிறாரு. அவங்க அண்ணன்மாருங்க அவரை உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு நடந்த எல்லாத்தையும் சொல்லி, இப்போ தான் நாங்கள் ஜோசியர்கிட்ட போயிட்டு வரோம், அவர் ஒரு வருஷம் கழிச்சு தான் மாடத்திக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டாருன்றத விவரமாக சொல்லி மரியாதையோடு அவரை அனுப்பியும் வைக்கிறாங்க. இந்த சூழ்நிலை இப்படி இருக்கும்போது மாடத்தியோட அண்ணனை எப்படியாவது பழி வாங்கிடணும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கிற ஒருத்தன் அருணாச்சல தேவர்கிட்ட போய், ஏன் மாமா நீங்கள் போய் போய் அந்த கந்தையா வீட்டுக்கா பொன் கேட்டு போவீங்க, அந்த மாடத்தியா நம்ம வீட்டு மருமவ, அவங்க நம்ம ஊரை எவ்வளவு கேவலமாக பேசுகிறாங்க, புத்தி கெட்டவன் தான் நம்ம பூச்சிக்காட்டுக்கு பொண்ணு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாடத்திக்கு கிரகெல்லாம் நல்லா தான் இருக்குது, அவங்களுக்கு பூச்சிக்காட்டுக்கு பொண்ணை கொடுக்கக்கூடாது, அதுவும் குறிப்பாக உங்கள் பையனுக்கு பொண்ணு கொடுக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் தான், அதனால தான் உங்ககிட்ட அப்படி பேசி உங்களை திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படின்னு இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி அருணாச்சல தேவரை உசுப்பேத்தி விடுறாங்க. இதனால் அருணாச்சல தேவருக்கு கந்தையா பாண்டியன் குடும்பத்து மேலே ஒரு பகை ஏற்படுது. இந்த விஷயம் கந்தையா பாண்டியனுக்கு போகுது. நம்ம இந்த சூழ்நிலையில் அருணாச்சல தேவர்கிட்ட போய் என்னென்னு விளக்கம் கொடுக்கறது, நம்ம விளக்கம் கொடுத்தாலும் அவர் சமாதானம் அடைவாரா? அப்படியே சமாதானம் அடைஞ்சி நம்ம பொண்ணை கட்டி கொடுத்தாலும் அங்கே நம்ம பொண்ணு சந்தோஷமாக இருக்க முடியுமா அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பம் அவங்க அண்ணன்களுக்கு வருது. இதனால் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, நம்ம பொண்ணோட சந்தோஷம்தான் நமக்கு முக்கியம், ஒரு சின்ன சந்தேகம் கூட இருந்தாலும் நம்ம தங்கச்சி அங்கே சந்தோஷமாக வாழ முடியாது, அதனால் வேறு இடத்துல கட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வேறு இடத்துல சம்மந்தம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால் இந்த ரெண்டு குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய பகை இன்னும் அதிகமாகுது.
மாடத்திக்கும் ஒட்டன்புதூர்குளம் கிராமத்தை சேர்ந்த செல்லப்பாண்டிக்கும் கல்யாணம் நடந்து முடியுது. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வராங்க. மாடத்திக்கு கல்யாணம் ஆகியிருந்தாலும் தன்னுடைய இஷ்ட தெய்வமான சுடலை மாடனை மறக்கலை. தினமும் வீட்டிலேயே விளக்கு ஏற்றி வச்சு சுடலை மாடனை நினச்சி வழிபாடு பண்ணிட்டு வரா. இப்படி அவள் வாழ்க்கை நகர்ந்துக்கிட்டே இருக்கும்போது மாடத்திக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு தன்னுடைய இஷ்ட தெய்வத்தின் பெயரையே சுடலை முத்து அப்படின்னு வைக்கிறா. ரெண்டாவது ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு இசக்கி அப்படின்னு பேர் வைக்கிறா. செல்லப்பாண்டிக்கு வருமானம் குறையுது. இதை வச்சு குடும்பத்தை நடத்துறதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் வெளியில் எங்கேயாவது போய் சம்பாதிக்கலாம் அப்படின்ற எண்ணம் வருது. இதை மாடத்திக்கிட்ட சொல்கிறாரு. இந்தா பிள்ளை, நமக்கும் ரெண்டு புள்ள குட்டி ஆகிப்போச்சு, வருமானம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இதை வச்சு நம்ம புள்ளைக்குட்டியையும் ஒன்றையும் சந்தோஷமாக பார்த்துக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் வெளியில் எங்கேயாவது போய் சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு செல்லப்பாண்டி சொல்கிறாரு. இதை மாடத்திக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இருக்கிற வருமானத்தை வச்சு அதுக்குள்ளேயே நான் குடும்பம் பண்ணுறேன், வேணும்னா நானும் உங்கள் கூட வேலைக்கு வரேன், நீங்கள் என்னையும் பிள்ளைகளையும் விட்டுட்டு எங்கேயும் வெளியில் வேலைக்கு போக வேணாம். அந்த காசை வச்சு நாங்கள் சந்தோஷமாக வாழ்கிறத விட இருக்கிறத வச்சு நீங்கள் எங்கள் கூட இருக்கிறது தான் எங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு madathi சொல்கிறா. அதுக்கு செல்லப்பாண்டி, இல்லை பிள்ளை, வருமானம் குறைஞ்சிக்கிட்டே போகுது, நீ எவ்வளோ செல்லமாகவும் செல்வாக்காகவும் வளர்ந்த பிள்ளை, நம்ம கெட்ட நேரம் திடீர்னு இப்படி ஆகிப்போச்சு, இது என்ன சாமி சோதனையா என்னன்னு ஒன்றும் புரியலை, அதனால் நான் வெளியில் வேலைக்கு போய் தான் ஆகணும் பிடிவாதமாக செல்லப்பாண்டி வேலைக்கு கிளம்பி போகிறாரு. வேறு வழி இல்லாமல் மாடத்தியும் வழி அனுப்பி வைக்கிறா. செல்லப்பாண்டி ஊருக்கு கிளம்புனதுக்கு அப்புறமா மாமியாரோட அவளுக்கு ஒத்து போகலை. ஏன்னா அவளோட மாமியாருக்கு மாடத்தியை கொஞ்சம் கூட பிடிக்காது. தன்னோட பையன் இருக்கிற வரைக்கும் மாடத்தியை எதுவும் சொல்லாமல் இருந்தவ தன் பையன் ஊருக்கு கிளம்புனதுக்கு அப்புறமா madathi ஏதாவது சொல்லிக்கிட்டே திட்டிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிட்டா. இது மாடத்திக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. தன்னை மட்டும் ஏதாவது சொன்னால் பரவாயில்ல, தன் பிள்ளைங்களையும் எதையாவது கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்காங்க, இனிமே இங்கே இருந்தால் சரி வராது அப்படின்னு நினைக்கிற madathi தன்னோட பிறந்த வீட்டுக்கு தன் அண்ணன்களை தேடி வந்துட்டா. மாடத்தியோட அண்ணன்மார்களும் அண்ணிகளும் அவளையும் அவளோட குழந்தைங்களையும் சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்க. tiruchendur முருகன் கோவிலில் மாசி மாதத்தில் நடக்கக்கூடிய திருவிழா நடக்குது.
அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் தன்னோட குழந்தைங்களோட குடும்பமாக திருவிழாவுக்கு கிளம்பி போகிறாங்க. இதை பார்க்குற சுடலமுத்தும் எசக்கியும் மாடத்துக்கிட்ட, அம்மா அம்மா எல்லாரும் திருவிழாவுக்கு போகிறாங்க, நம்மளும் போகலாம் வாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. madathi தான் அண்ணங்க கிட்ட, அண்ணா பிள்ளைங்கள்லாம் ஆசைப்படுது திருவிழா பார்க்கணுன்னு, நம்மளும் போகலாமா அப்படின்னு கேட்குறா. உடனே சரி போகலாம் அப்படின்னு தான் அண்ணன்களும் அண்ணிங்களும் madathi மாடத்தியோட குழந்தைங்க எல்லாருமே திருவிழா பார்க்கறதுக்காக tiruchendur போகிறாங்க. திருவிழாவில் ராட்டனத்தை பார்க்குற குழந்தைங்க அதில் ஏறி விளையாடணும்னு ஆசைப்படுறாங்க. அம்மா அம்மா அந்த ராட்டனத்தில் உட்காந்து மேலே போய் பார்க்கணுன்னு எங்களுக்கு ஆசையாக இருக்குது, நாங்கள் அதில் விளையாடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க. madathi தான் அண்ணங்க கிட்ட, குழந்தைங்க ரொம்ப அடம் பிடிக்கிறாங்கன்னு ராட்டனத்தில் ஏற்றி விட்டு விளையாட வச்சு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராட்டனத்தில் ஏற்றி விட்டு குழந்தைங்க சந்தோஷமாக விளையாடுறத பார்த்து தானும் சந்தோஷப்பட்டுட்டு நிற்கிறா. ராட்டனம் நின்று முடிஞ்சதும் எசக்கிய தூக்கிறதுக்குள்ளவே அது மேலே போயிடுச்சு. சுடலமுத்துவை தூக்க முடியாமல் அவள் ரொம்ப கஷ்டப்படுறா. இதை பார்த்துட்டு பக்கத்தில் இருந்த ஒருத்தர் சுடலமுத்துவை தூக்கி அவள் கையில் தராரு. அவளும் பையனை வாங்கிக்கிட்டு அவருக்கு நன்றி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அண்ணன்களும் அண்ணிங்களும் இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்றா. இந்த விஷயத்த பூச்சிக்காட்டை சேர்ந்த சிலர் பார்க்குறாங்க. திருவிழாவில் தான் அண்ணன் அண்ணிங்க தன்னோட பசங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாகவும் நிறைவாகவும் சாமியை கும்பிட்டுட்டு எல்லாரும் வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. பாவம் அவளுக்கு தெரியாது இதுதான் அவளோட கடைசியான சந்தோஷம் அப்படின்னு. tiruchendur முருகன் கோவில் திருவிழா முடிஞ்சு 2 வாரத்துக்கு அப்புறமா sathankulam த்தில் ஒரு பஞ்சாயத்து நடக்குது. அதில் பூச்சிக்காட்டை சேர்ந்தவங்களுக்கும் பன்னம்பாறை சேர்ந்தவங்களுக்கும் பிரச்சனை நடக்குது. அதில் கந்தையா பாண்டியனும் அவங்க சகோதரர்களும் தான் தீர்ப்பு வழங்குறாங்க. அதில் பன்னம்பாறையை சேர்ந்தவங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக சொன்னதால் பூச்சிக்காட்டை சேர்ந்தவங்க ரொம்ப ஆத்திரப்படுறாங்க. பூச்சிக்காட்டை சேர்ந்த ஒருத்தன், ஊருக்கெல்லாம் நியாயம் சொல்லுது உன் குடும்பம், உன் கூட பிறந்தவ உன் குடும்ப கௌரவத்தையே குழி தோண்டி புதைச்சிட்டா, அதுக்கு எப்போ நீ தீர்ப்பு சொல்ல போகிற அப்படின்னு அவங்க அண்ணன் தம்பிங்களை பார்த்து கேட்குறான். அதனால கோபப்படுற அவங்க எல்லாம் என்னல சொல்கிற, யாரை பார்த்து என்ன பேச்சு பேசுகிற அப்படின்னு வாய் தகராறு நடக்குது. மாசி திருவிழாவில் உன் தங்கச்சி எவனோ ஒருத்தவங்க கூட ஜோடி போட்டு ராட்டனம் சுற்றுனதை நாங்கள் எல்லாம் தான் பார்த்தோமே, முதல்ல அதற்கு தீர்ப்பு சொல்லு, அதுக்கப்புறமா எங்களுக்கு தீர்ப்பு சொல்லலான்னு நான் கூசாமல் மாடத்தியை பற்றி தப்பாக பஞ்சாயத்தில் பேசுகிறாங்க பூச்சிக்காட்டை சேர்ந்தவங்க. இதனால் கோபம் அடைகிற கந்தையாவும் அவங்க தம்பிங்களும் அந்த இடத்த விட்டு வீட்டுக்கு வந்து சேர்றாங்க.
வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அண்ணன் தம்பி 7 பேரும் தீவிரமாக யோசிக்கிறாங்க. தாயி தாயின்னு பாசமாக வளர்த்த தங்கச்சி ஆத்தா அப்பனுக்கு அப்புறமா அவளை எவ்வளவு செல்லமாக நம்ம வளர்த்தோம், இப்படி 4 பேர் இருக்கிற சபையில் நம்மளை அசிங்கப்படுத்திட்டாலே இந்த அசிங்கமும் இந்த கேவலமும் நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் விட்டு என்னைக்கும் போகாது, இதை எப்படி சரி செய்கிறது அப்படின்னு தீவிரமாக யோசிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு தீர்வு தான் இருக்க முடியும், அது அவளோட மரணம் மட்டும்தான். அவளை கொன்று அவளோட ரத்தத்தால் தான் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் இருக்கிற இந்த அசிங்கத்தை நம்ம சுத்தம் செய்யணும், இதுதான் இதுக்கான சரியான தீர்ப்பு அப்படின்னு அண்ணன் தம்பி 7 பேரும் சேர்ந்து முடிவு எடுக்கிறாங்க. பொழுது விடிஞ்சதும் அவங்க அண்ணங்க தங்கச்சிக்கிட்ட, தாயி விறகு வெட்ட போகணும், ஓலைப்பெட்டியை எடுத்துக்கிட்டு கல்லாட்டங்குடி தோட்டக்காட்டுக்கு வெரசால வந்து சேரு, நாங்கள் முன்னாடி போகிறோன்னு வேகமாக போகிறாங்க. அண்ணன் மாரிங்க 7 பேரும் கல்லாட்டங்குடி ஆலமரத்து கிளையில உக்காந்துக்கிட்டு தன்னோட கொலசாமியை நினச்சி வேண்டுறாங்க. ஐயா, வரிசையாக 7 ஆம்பளை பிள்ளை இருக்குது, கண்ணுக்கு நிறைவாக ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்னு எங்கள் ஆத்தாலும் அப்பனும் உன்னை வேண்டி இவளை பெத்தாங்க. இவ நம்ம குல கௌரவத்தை நம்ம குடும்ப கௌரவத்தை குழி தோண்டி புதைச்சிட்டா. இந்த அசிங்கத்தை சரி செய்கிறதுக்காக தான் அவளோட ரத்தத்தை வச்சே இதை சரி செய்ய போகிறோம். இதுக்கு நீ தான் உறுதுணையாக இருக்கணும். இதில் ஏதாவது குத்தம் குறை இருந்தால் எங்களை மன்னிச்சு நீ தான் காத்து நிற்கணும் எங்கள் அப்பனே அப்படின்னு வேண்டுறாங்க. வேண்டிட்டு தங்கச்சி வந்தால் விறகு எடுக்கணும் அப்படின்றதுக்காக காஞ்ச மரக்கிளைகளை வெட்டி போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் madathi வீட்டிலேருந்து கிளம்புறா. கிளம்பும் போதே சுடலை அடம் பிடிக்கிறான். ஆத்தா நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சுடலை அழுறான். ஆனால் madathi வேணாம் ஐயா, நான் போகிறது முள்ளு காட்டுக்கு போகிறேன், ஆத்தா வேற எங்கேயாவது போனால் உன்னை கூட்டிகிட்டு போவல்ல, நீ வீட்டையே உட்காந்து விளாட ஐயா, கல் முள்ளெல்லாம் உன் காலில் குத்திடும், அங்கே வேண்டாம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவனை சமாதானப்படுத்திட்டு வீட்டிலே விட்டுட்டு கிளம்புறா. madathi வீட்டை விட்டு கிளம்புறதுக்குள்ள துர்சகுனங்கள் நிறைய காட்டுது. இதை பார்க்குற அவளோட மூர்த்த அண்ணி, madathi இருந்து போமா, மனசு ஏதோ சரியில்லை, தப்பாக ஏதோ நடக்கிற மாதிரி தோணுது, சகுனமும் ஒன்றும் சரியில்லை, கொஞ்ச நேரம் உக்காந்து போ அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது அண்ணி, இந்தாப்புல கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி தண்ணி சம்பு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. madathi தண்ணியை குடிச்சிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா, நான் கிளம்புறேன் அண்ணி, ஏன்னா அண்ணங்க எனக்காக காத்திருப்பாங்க, நான் சீக்கிரம் போனாதான் பிறவெல்லாம் எடுத்துட்டு சீக்கிரமாக எல்லாம் வந்து சேர முடியும், இல்லைன்னா பொழுது சாஞ்சு போயிடும், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புறா.
madathi தெருவில் இறங்குன உடனே எருமை மாடு ஒன்று வேகமாக கத்திக்கிட்டே வந்து அவள் முன்னாடி வந்து நிற்கிது. தெரு முனையில் இருக்கிற நாய்ங்கள்லாம் ஊளையிடுது. கருப்பு பூனை ஒன்று மாடத்தியை கடந்து போகுது. இதையெல்லாம் பார்க்கும்போது madathi மனசில் ஏதோ ஒரு பயமும் நெருடலும் வருது. இருந்தாலும் தன்னோட அண்ணன்கள் மீது கொண்ட பாசமும் அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையால் வேகமாக நடக்க ஆரம்பிக்கிறா. மாடத்திக்கு உள் மனசில் ஏதோ நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம் திரும்ப திரும்ப தோணிக்கிட்டே இருக்குது. அதனால் அவள் வேகமாக நடக்க ஆரம்பிக்கிறா. ஏன்னா எது நடந்தாலும் தான் அண்ணங்க இருக்கிற இடத்துக்கு நம்ம வேகமாக நடந்து போயிட்டா அண்ணங்க பார்த்துப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில் ஓட்டமும் நடையுமா வேகமாக அண்ணங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்றா madathi. மாடத்தியை பார்த்ததும், வந்துட்டியா தாயி, எவ்வளவு நேரம் உனக்காக காத்து கிடக்கிறது, வந்து வேகமாக இந்த விரவை எடு அப்படின்னு தன்னோட ரெண்டாவது அண்ணன் சுடலமுத்து பாண்டியன் சொல்ல, madathi குனிஞ்சி விறகு எடுக்கையில் மரக்கிளையிலேருந்து குதிச்ச கந்தையா பாண்டியன் தன் கையில் இருந்த வீச்சருவாளால் மாடத்தியோட கழுத்தை வெட்ட மாடத்தியோட தலை தனியே போய் விழுது. கோவம் அடங்காத கந்தையா மாடத்தியோட வெட்டப்பட்ட தலையை பார்த்து, நீ இந்த குடும்பத்தையே நாசம் செய்ய பிறந்தவ, நீ எங்கள் கூட தான் பிறந்தியா, உன்னை தான் நாங்கள் சீராட்டி பாராட்டி வளர்த்தோமா, சீ எனக்கு அதை நினச்சா அசிங்கமாக இருக்குது, திருவிழாவில் எவன் கூடயே ராட்டனை சேர்ந்து சுற்றுனன்னு ஊரே காரி துப்புது, இந்த பழி இந்த பாவமும் நம்ம குடும்பத்தை விட்டு என்றைக்கும் போய் தொலையாது, அதை சரி செய்கிறதுக்காக தான் நாங்கள் இப்படி பண்ணோம் அப்படின்னு கோவமாக மாடத்தியை தவறாக பேசுகிறான். அண்ணே, எவன் பேச்சையே கேட்டு என்னை இப்படி பண்ணிட்டியே, என் பிள்ளைங்களும் புருஷனும் வந்து கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? என் பிள்ளைங்களுக்கு ஆத்தா இல்லாமல் போச்சே, 7 அண்ணன்மார்களில் ஒருத்தனுக்கு கூடவா தங்கச்சின்ற இறக்கம் இல்லாமல் போச்சு, ஒருத்தனுக்கு கூடவா இந்த தங்கச்சி மேலே நம்பிக்கை இல்லாமல் போச்சு, நான் எந்த தப்பும் பண்ணலையே, மூர்த்தவனே இனி உன் வம்சத்தில் பிள்ளைங்களே தங்காது, கொல்லிக்கே பிள்ளையத்து கொடி முடிச்சு போவ, பக்கத்தில் இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும் அண்ணன்மார்களே, உங்கள் பரம்பரையில் இனி எந்த உசுரும் தங்காது, நான் கும்பிடுற சுடலமாட சாமி நீ இருக்கிறது உண்மைன்னா இவங்களை நீயே கேளு. இப்படி சபிச்சபடியே அவளோட கண்கள் மூட தனியே கிடந்த அவள் உடல் துடி துடிக்க முண்டமாக கிடந்த உடம்புல இருந்த கைகள் மண்ணை அள்ளி வீசியபடியே உசுரும் அடங்கி போகுது. இதையெல்லாம் பக்கத்தில் இருந்து வேடிக்கை பார்த்துட்டு அவள் உடல் அடங்கி போனதுக்கு அப்புறமா அதை எடுத்து எரிக்கிறாங்க. அவளோட தலையை மண்ணில் புதைச்சிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி வீட்டுக்கு போகிறாங்க அவங்க அண்ணன்மாருங்க.
அவங்க 7 பேரும் வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு மாடத்தியோட பையன் சொடலமுத்து, மாமா ஆத்தா உங்க கூட விறகெடுக்க வரேன்னு சொல்லிட்டு போச்சு, அதை இன்னும் காணும், நீங்கள் மட்டும் தனியாக வந்திருக்கீங்க, ஆத்தா எங்கே மாமா அப்படின்னு கேட்குறான். அவனுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் எல்லாரும் வீட்டுக்குள்ளே போய் அமைதியாக உட்கார்றாங்க. நேரம் ஆக ஆக மாடத்தியோட பையன் சுடலமுத்து ஆத்தாவை காணும்னு அழுக ஆரம்பிக்கிறான். உடனே கந்தையா அவனை தூக்கி, நீ அழக்கூடாது மாமைங்க, நாங்கள் எல்லாம் இருக்கிறோம்ல, ஆத்தா சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு சொல்லி அவனை சமாதானப்படுத்திட்டு இருக்கும்போது அவனை அறியாமல் அவன் கண்ணில் கண்ணீர் பெருகி ஓடுது. உடனே சுடலமுத்து, மாமா நீங்கள் ஏன் அழுவுறீங்க, அழாதீங்க, ஆத்தா நம்ம எல்லாரையும் விட்டுட்டு எங்கேயும் போகாது, காலையில் வந்துடும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறான். அன்றைய இரவு அப்படியே போகுது. அடுத்த நாள் காலையில் நாய் ஒன்று மாடத்தியோட தலையை கவ்விக்கிட்டு ஊருக்குள்ளே வருது. அதை பார்த்துட்டு மாடத்தியோட தோழி ஒருத்தி, அண்ணே நம்ம madathi தலையை நாய் கவ்விக்கிட்டு வருது, நம்ம மாடத்திக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அழுவுறா. அதுக்கப்புறம் தான் மாடத்தியோட இறந்த செய்தி எல்லாருக்கும் தெரிய வருது. குளத்தையே காத்து நிற்கிற குலசாமியா காவக்கார சாமியாக இருக்கிற சுடலை மாடந்தான் சும்மா இருப்பாரா? இல்லை எந்த தப்பும் செய்யாத கற்பு கரசியாக இருந்த மாடத்தியோட சாபந்தான் சும்மா விடுமா? அன்னையிலேருந்து 11வது நாள் மாடத்தியோட மூத்த அண்ணன் கந்தையா பாண்டியன் இறந்து போகிறாரு. தன்னோட ஆதாயத்துக்காக எந்த தப்பும் செய்யாத ஒரு பெண்ணோட ஒழுக்கத்துக்கு கண்ணு காது மூக்குன்னு வச்சு பேசின பூச்சிக்காட்டை சேர்ந்தவங்க மட்டும் இல்லாமல் அந்த பூச்சிக்காடு ஊரே கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு போகுது. மாடத்தியோட குடும்பத்தில் ஒவ்வொருத்தவங்களா நோய்வாய்ப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து போகிறாங்க.
இப்படி தொடர்ந்து துர்மரணங்கள் நடந்துக்கிட்டு வர்றதுக்கு காரணம் மாடத்தியோட சாவும் அவள் விட்ட சாபந்தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட வாரிசுங்க எல்லாமே மாடத்தியை சாந்தம் அடைய வச்சு அவளுக்கு ஒரு கோவில் எழுப்பி பூஜை செய்கிறாங்க. அந்த குடும்பத்தில் இருக்க மிச்ச சொச்சம் இருக்கிற எல்லாரும் ஒன்று சேர்ந்து madathi கோவில் முன்னாடி அவளை கையெடுத்து வணங்கி நிற்கிறாங்க. ஆத்தா, எங்கள் குடும்பத்தில் பிறந்தவ நீ, எங்களை காத்து நிற்க வேண்டிய நீயே தண்டிச்சா நாங்கள் எங்கே போவோம்? ஆண் வாரிசு பிறக்கறதில்ல, அப்படி பிறந்தாலும் அது நிலச்சி நிற்கிறதில்ல. பெண் வாரிசும் அப்படி தான் இருக்குது. இப்படியே போனால் நம்ம வம்சம் பூண்டோடு அழிஞ்சு போயிடும்.
நீ தாயுள்ளம் கொண்டவள் இல்லையா, நீ தான் எங்களை காத்து இந்த வம்சத்தை மேலும் சிறக்க வைக்கணும் ஆத்தா அப்படின்னு எல்லாரும் கண்ணீர் விட்டு மாடத்திக்கிட்ட கதறி அழறாங்க. இதனால் சாந்தம் அடைகிற madathi அங்கே தெய்வமாக இருந்து அந்த ஊரையும் அந்த ஊர் மக்களையும் இன்றைக்கும் காவல் தெய்வமாக இருந்து காத்துக்கிட்டு வராங்க. அனைவருக்கும் மாடத்தி அம்மனோட அருள் கிடைக்கட்டும்.